வண்டி நீங்கள் எடுத்து எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே ஆகலை, அவ்வளோ தெளிவாக இருக்குது. எடுத்து அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். டீசல் வேரியன்ட் இந்த வண்டி. டொயோட்டா குவாலிஸ் 2000 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். குவாலிஸ் அதிகமான கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தீங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,25,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். Mahindra Bolero SLX top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலு. நம்ம இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறதுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் கோட் பண்ண போகிறோம். 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த கஸ்டமருக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். 2007 மாடல் ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸுமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,15,000 தான் கோட் பண்ணுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி S1 கார்ஸில் தான் இருக்கோம். S1 cars எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி Suthamalli அப்படிங்கிற இடத்துல தான் S1 cars அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட லாங்லேருந்து வரீங்க, இப்போ சென்னை மதுரை அந்த சைட்லேருந்து வரீங்கன்னு சொன்னால் பஸ்ஸில் வந்தீங்கன்னா திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய ரோட்டில் வந்தீங்கன்னா முக்கூடல் வழியாக நம்ம Suthamalli மெயின் ஜங்ஷனில் விட்டுருவாங்க. மெயின் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா Suthamalli பஸ் ஸ்டாப் இங்கே மெயினில் தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு 20 நிமிஷம் 10 நிமிஷத்துலேயும் நீங்கள் கடைக்கு வந்துடலாம். மெயினில் தான் நம்மளோட கடை இருக்குது. நம்மளோட கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 வண்டிக்கு மேலே நம்ம வச்சிருக்கோம். 5 சீட்ரு 7 சீட்ரு எல்லா வண்டியுமே இருக்குது. எல்லாமே ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கான ஒரு வண்டி. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2000 மாடல்ல இருந்து 2016 வரைக்கும் இருக்குது. 2000 மாடல் வெறும் 55,000 நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. 6 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளோட வண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க ஒரு ஒரு வண்டியை டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நம்ம S1 கார்ஸில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா பொலிரோ 7 சீட்டரில் ஃபர்ஸ்ட் வண்டியாக பார்க்குறோம். மகேந்திரா பொலிரோ 2016 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கேட்டுட்டு இருந்தீங்க, அந்த கஸ்டமருக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கோம். அவுட் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2020 22 இப்போ லேட்டஸ்ட் கரண்ட்டில் பொலிரோ எப்படி வந்துட்டு இருக்கோ அதே ஃபியூச்சரில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வெளி சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் டேஞ்சர் ரேட்லேருந்து ஸ்டிக்கர்லேருந்து எல்லாமே லேட்டஸ்ட்டாக போட்டோம். பொலிரோ இது வந்து டாப் மாடல் பொலிரோலேயே ZLX அப்படிங்கிறதுனால பேக் வைப்பர் எல்லாமே வந்துடும். பின்னாடி ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு, இந்த நல்லா காமிச்சிருங்க அந்த ஸ்டெப்னியை, அந்த லைனோட அப்படி இருக்குது, யூஸே பண்ணல, வாங்கி எப்படி மாட்டிருக்காங்க. பின்னாடி இன்டீரியர் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. பேக் வைப்பர் வந்துடும், வைப்பருக்குள்ளே அந்த வாட்டர் எல்லாமே வந்துடும். அதிலே உள்ள சீட் கவர் எல்லாமே பாருங்கள், புது சீட் கவர் அப்படியே போட்டு கொடுத்துருக்காங்க.
பேக் டேஞ்சர் லைட் பார்த்தீங்கன்னா 2020-22 தான் இந்த மாதிரி டேஞ்சர் லைட் வரும். 2020 மாடல்னு சொல்லுவாங்க அந்த வண்டியை. நம்ம எல்லாமே அது லேட்டஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். உள்ள இன்டீரியர் பாருங்கள், பேக் சீட் கவர் எல்லாமே தெளிவாக இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 2016 model, 4 power window, power steering, AC, central lock with remote key எல்லாமே வந்துரும் இந்த வண்டியில். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 1,17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அந்த 1,17,000 சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால கம்பெனி சர்வீஸ்லேயே வச்சிருக்காங்க. வண்டியோட மெயின்டெனன்ஸ் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 6,45,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 to 5.5 லட்சம் ரூபாய்க்கு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ், டொயோட்டா குட்டி இனோவானே சொல்லலாம். அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸ் 2000 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கோம். குவாலிஸ் அதிகமான கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தீங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாக நல்ல ஒரு பெஸ்ட்டான வண்டியாக ஒரு சிங்கிள் ஓனர் செகண்ட் ஓனர்ல இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக நம்ம சிங்கிள் ஓனர்ல கொண்டு வந்துட்டோம். வெளியில அவுட் சைடு எல்லாமே பாருங்க, எல்லாமே லேட்டஸ்ட் ஃப்ரண்ட் எல்லாமே லேட்டஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அவுட் சைடு எல்லாமே ஒரு சிங்கிள் ஸ்கிராச், டென்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது வண்டியில. அந்த அளவு தெளிவாக இருக்குது இந்த வண்டி. பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி பார்த்தீங்கன்னா டாப் ஏசி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. அவுட் சைடு பாருங்க, பின்னாடி ஸ்பாய்லர் எல்லாமே போட்டிருக்காங்க. பேக் வைப்பர் வந்துடும் இந்த வண்டியில. வண்டியோட நம்பருமே ஃபேன்சி நம்பர் ரொம்பவே தெளிவாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க. சீட்டு பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்காக கோயா சீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே டாப் ஏசி காமிச்சிருங்க. ஏசியுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. சும்மா நம்ம பேருக்கு காட்டுறது அப்படிலாம் கிடையாது. டாப் லைட் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஒரு பவர் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். செட் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எஃப்எக்ஸ் இந்த வண்டி வந்து எல்லாரும் எஸ்எக்ஸ் தான் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து எஃப்எக்ஸ் இந்த டாப் மாடல் வந்துடும். குவாலிஸ்ல இதுதான் டாப் மாடல். டாப் மாடல் அப்படிங்கிறதுனால டாப் ஏசி எல்லாமே வந்துடும். அப்புறம் வந்து அலாய் வீல் வந்துடும் இந்த வண்டியில். இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். சும்மா இந்த குவாலிஸ்னு ஒன்றே ஓல்டு மாடல் 2000 மாடல் செல்ஃபில் சுத்த வாங்கி அடிக்கும், இன்ஜின் சுமாராக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. சிங்கிள் செல்ஃபில் வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். அந்த அளவு வண்டி தெளிவாக இருக்குது. இந்த 2000 மாடல் குவாலிஸ் 2028 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,85,000 கோட் பண்ணுறோம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் கிடைக்காத இந்த வண்டிக்கு லாங்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட லோக்கல் ஃபினான்ஸாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருநெல்வேலி தென்காசி கஸ்டமராக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வண்டிக்கு நான் 1 to 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். நேரில் வாங்க, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம S1 கார்ஸில் பார்க்குற வண்டி என்ன வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Ford Endeavour XLT top model 2007 model. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. அவுட் சைடு எல்லாமே பாருங்க, ஒரு கருப்பு சிங்கன்னு சொல்லலாம். பிளாக் கலர் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சுனாலே கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் அதுக்குள்ளேயே நம்மள்ட்ட சோல்ட் ஆயிரும். அவுட் சைடு எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 85% மேலே இருக்குது. அவுட் சைடு ஃபுல்லாமே வண்டியோட நம்பருமே 1213. XLT top model அப்படிங்கிறதுனால பேக் வைப்பரு, டாப் ஏசியே கிட்டத்தட்ட 8 ஏசி வந்துடும் மேலே ஃபுல்லாமே. பின்னாடி வரைக்கும் நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்குது. பேக் சைடு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. ஏசி எல்லாம் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 4 power window, power steering, AC, central lock with remote key எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 2 ஏர் பேக், சாரஸ் ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில். XLT top model அப்படிங்கிறனால ஏர் பேக்குமே வந்துடும் இந்த வண்டியில். அலாய்வீல் வந்துடும். எடுத்து நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டாம். டீசல் XLT top model 2007 model, மூணாவது ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,25,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ 2007 மாடல். நிறைய கஸ்டமர் பிளாக் கலர் இருந்தால் கொண்டு வாங்க, பிளாக் கலர் இருந்தால் கொண்டு வாங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. 2007 model Scorpio SLX top model, power window, power steering எல்லாமே வரக்கூடிய வேரியன்ட்டு. 2007 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நம்பருமே ஃபேன்சி நம்பர் 6266. அவுட் சைடு எல்லாமே பாருங்க, ரொம்பவே க்ரோம் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. ஒரு நெயில் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை வண்டியில், அந்த அளவு தெளிவாக இருக்குது இந்த வண்டி. டயர் பேண்ட் எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியது இருக்காது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். பேக் பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர் எல்லாமே பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. 4 power window, power steering, AC, central lock with remote key எல்லாமே வந்துடும். எல்லாம் செட்டு முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 2007 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸுமே கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,15,000 தான் கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம S1 கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எண்டவர். எண்டவர் அப்படின்னாலே நம்ம கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 100 வண்டிக்கு மேலே நம்ம சேல் பண்ணியிருக்கோம் இந்த ஒரு 3 வருஷத்தில். அதில் இது ஒரு வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2005 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்கும். ஃபோர்டு எண்டவர் கிட்டத்தட்ட அவ்வளோ தெளிவான வண்டி, அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக எல்லா கலர்லையும் இது வரைக்கும் நம்ம சேல் பண்ணிட்டோம். கோல்டு, ரெட்டு, பிளாக்கு, ஒயிட்டு எல்லா கலருமே கொடுத்துட்டோம். இது ஒரு சில்வர் வண்டி. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85% மேலே இருக்குது. நீங்கள் எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது. XLT நம்ம எண்டவர் ஃபுல்லாமே XLT top model மட்டும் தான் கொண்டு வருவோம். டாப் மாடல் அப்படிங்கிறதுனால பேக் வைப்பரு, உள்ள ஏர் பேக்கு, அலாய் வீலு, ABS எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். உள்ள டாப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் எல்லாமே ஒரிஜினல் சீட்டில் அப்படியே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட், அரிபாடு எதுவுமே கிடையாது. நீங்கள் எடுத்து எந்த செலவுமே பண்ண வேண்டியது இருக்காது. டீசல் தான். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இந்த வண்டியில் வந்துடும். இந்த ஃபோர்டு எண்டவர் 2007 2005 மாடல் இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 3,35,000 தான் கோட் பண்ணுறோம். வண்டி நீங்கள் எடுத்து எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே ஆகலை, அவ்வளோ தெளிவாக இருக்குது. எடுத்து அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணலாம். டீசல் வேரியன்ட் இந்த வண்டி. நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது 3,35,000 தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சஃபாரி, டாடா சஃபாரி 2007 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர், ஆல் 8. நம்பருக்காகவே கிட்டத்தட்ட ஒரு 50-60,000 செலவு பண்ணால் தான் அந்த நம்பரை வாங்க முடியும் இப்போல்லாம். 2007 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 27 வரைக்கும் கரண்டாக இருக்குது. அவுட் சைடு பெயிண்டிங் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஷோரூமில் என்ன பெயிண்டிங் வந்திருக்கோ அதே சேம் பெயிண்டிங் இப்பவும் இருக்குது. வண்டியை ஜஸ்ட் நீங்கள் ஒரு பாலிஷ் மட்டும் போட்டால் போதும். உள்ள சீட் கவர் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க.
ஃப்ரண்ட்டில் 4 power window, power steering, AC, central lock எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. செட் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. டாப் ஏசி, சென்டர் ஏசி எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியதில்லை. 2007 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இங்கே நம்ம ரேட் அண்ட் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் தான். 2,35,000 மட்டும் தான் கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஸோ டொயோட்டா குவாலிஸ் 2001 மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா power steering, power window, AC எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் அவுட் சைடு எல்லாமே பாருங்கள், பெயிண்டிங் ரொம்பவே நீட்டாக இருக்குது. மேலே பாடி கண்டிஷன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. எடுத்து எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண வேண்டியது இருக்காது. உள்ள சீட் எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. பேக்கில் வந்து ஊஃபர் எல்லாமே போட்டிருக்காங்க. செட்டெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. 2001 மாடல், நாலாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. அந்த ஓனர் மட்டும் தான் எல்லாம் மைனஸ், மித்தபடி எல்லாமே வண்டி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸ் தான். 2,35,000 மட்டும் தான் கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டொயோட்டா குவாலிஸ் 2000 மாடலு. அவுட் சைடு எல்லாமே பாருங்க, ரொம்பவே நீட்டாக இருக்குது வண்டி. நீங்கள் எடுத்து எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டாம். வண்டியோட நம்பருமே fancy number 71717. Out side tyre எல்லாமே கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி கீழே சஸ்பென்ஸ் எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்து எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியது இருக்காது. டீசல் வேரியன்ட் அப்படிங்கிறனால மைலேஜுமே ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கும் அந்த வண்டி. ஒரு ஃபேமிலி யூசேஜ் சரி, நீங்கள் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க, ஒரு 10-15 பேரை ஏற்றிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வண்டி யூஸ் பண்ணலாம். நீங்கள் எஃப்சி வந்து 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2000 மாடல் வண்டி. ரேட்டு நம்ம கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுறோம். நேரில் வாங்க, அதையுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா ஸ்கார்பியோ. எல்லாருமே அதிகமாக விரும்பி கேட்குறது ஃபேமிலி யூசேஜ்க்கு ஸ்கார்பியோ கொடுங்க, ஸ்கார்பியோ கொடுங்கன்னு. ஒரு அலாய்வீல் எல்லாமே போட்ட வண்டி. 0806 வண்டியோட நம்பர், ஃபேன்சி நம்பர். 2006 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் கரண்டாக இருக்குது. உள்ள 4 power window, power steering, AC, central with remote key எல்லாமே வந்துருந்த வண்டியில். சீட் கவர் எல்லாமே ரொம்பவே தெளிவாக இருக்குது. அவுட்ஃபிட்டிங் எல்லாமே போட்டு ரொம்ப நீட்டாக வச்சிருக்காங்க. ஒரு டைமிங் இல்லாதனால நம்ம வண்டி இந்த வண்டியில் வெளியில் எடுத்து விடாமல் நம்ம அப்படியே நம்ம போடுறோம் சேல்ஸுக்கு. நீங்கள் ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் வேறு எதுவும் உங்களுக்கு தெளிவாக வேணும்னு சொன்னால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். 2006 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அலாய்வீல் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் அலாய்வீல் போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுறோம். திருநெல்வேலி லோக்கல் கஸ்டமராக இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த வண்டிக்கு நான் ஒரு 1.5 to 2 வரைக்கும் நான் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். நேரில் வாங்க, இந்த பிரைஸ் நான் இன்னுமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி S1 கார்ஸ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ SLX top model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 மாடலு. நம்ம இதுக்கு ரேட்டுன்னு கோட் பண்ணுறதுமே ஒரு பெஸ்ட்டான பிரைஸ் தான் கோட் பண்ண போகிறோம். 2013 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்க, ஒரு 85% இருக்கும். ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. பாடி அவுட்லைன் பாருங்க, ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஃபுல் குரோம் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. உள்ள சீட் கவர் பாருங்க, ஒரிஜினல் சீட்லேயே வச்சிருக்காங்க. இன்ன வரைக்கும் 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
உள்ள டேஷ்போர்டு மீட்ரு எல்லாமே அந்த லேட்டஸ்ட் மீட்ரு வந்துடும். இப்போ பொலிரோவில் கரண்ட்டில் என்ன மீட்ரு வந்துட்டு இருக்கோ லேட்டஸ்ட்டாக அது எல்லாமே இந்த வேரியண்ட்டில் வந்துடும். இந்த மகேந்திரா பொலிரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர்லேயே வந்துடும். 54 56, 2013 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம ரேட்டுன்னு கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 5,65,000 மட்டும் தான் கோட் பண்ணுறோம். இதுக்கு ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் நல்லா இருந்துச்சு சொன்னால் 4.5 to 5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். ஒரு 50,000 உங்க கையில் இருந்துச்சுன்னா அந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தக்காரங்க வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, அந்த ப்ரைஸுமே நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.